அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கில் அமலாக்கத்துறைக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை இதில் பதிலளிக்க தற்போது உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கில் தற்போது அமலாக்கத்துறைக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை இதில் பதிலளிக்கும்படி தற்போது உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கடந்த ஜூன் மாதம் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட நிலையில் அதன் பிறகு பலமுறை அவர் ஜாமீன் கோரி வழக்கு தொடர்ந்திருந்தால் அதில் ஜாமீன் மறுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது உச்சநீதிமன்றத்தில் அவர் மேல்முறையீடு செய்திருந்தால் அதில் தற்போது அமலாக்கத்துறை பதிலளிக்கும்படி உச்சநீதிமன்றம் உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. தொடர்ந்து விவரங்களை செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, செந்தில் பாலாஜியின் அந்த பெயில் பெட்டிஷன் பெயில் மனுவானது இன்று விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணை தொடங்கியவுடனே, அதாவது அவர் மூன்று மாதத்திற்குள் அவர் மீதான அந்த விசாரணையை முடிக்க வேண்டும் என்று ஏற்கனவே கீழமை நீதி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது என்ற ஒரு என்ற ஒரு வார வாதத்தை முன்வைக்க தொடங்கி தொடங்கியிருந்தனர். அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று இந்த செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து அந்த கோரிக்கையானது வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதை அதில் அதை கருத்தில் கொள்ளாத நீதிபதிகள் ஜஸ்டிஸ் ஏ கே ஓகா அவர்கள் வந்து இந்த பெயில் பெட்டிஷன் தொடர்பாக நாங்கள் இந்த வழக்கை விசாரிக்க, அதை தொடர்பாக மட்டுமே இந்த வழக்கை நாங்கள் விசாரிப்போம். இது தொடர்பாக தற்போது அமலாக்கத்துறைக்கு ஒரு நோட்டீஸ் ஆனது வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் இந்த நோட்டீஸிற்கு பதிலளிக்குமாறு அமலாக்கத்துறைக்கு தற்போது உச்ச உச்சநீதிமன்றம் ஒரு நோட்டீஸை ஒன்று வழங்கியிருக்கிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முகிலன். செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரும் வழக்கில் தற்போது அமலாக்கத்துறைக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தொன்பதாம் தேதிக்குள் அமலாக்கத்துறை பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. மாவட்ட நீதிமன்றம் வழக்கை மூன்று மாதத்தில் விசாரித்து முடிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதற்கு தடை கோரியிருந்தார் செந்தில் பாலாஜி. இந்த சூழலில் தற்போது அமலாக்கத்துறைக்கு நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ஏப்ரல் இருபத்தொன்பதாம் தேதிக்குள் அமலாக்கத்துறை பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தற்போது உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, இதில் உச்சநீதிமன்றம் என்ன தெரிவித்திருக்கிறது?
சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் ஜாமீன் கோரியும் கீழமை நீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு தடை கோரியும் கோரிக்கை விடுத்து தாக்கல் செய்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கினுடைய விசாரணை உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. நீதிபதிகள் அவை அபய் ஓகா மற்றும் உஜ்ஜல் புயான் தலைமையிலான அமர்வில் இந்த விசாரணையானது நடைபெற்ற பொழுது மிக முக்கியமாக இந்த ஜாமீன் விவகாரத்தில் உரிய உத்தரவுகளை உச்சநீதிமன்றம் பிறப்பிக்க வேண்டும் எனவும், குறிப்பாக மாவட்ட முதன்மை நீதிமன்றம் வழக்கை மூன்று மாதத்தில் விசாரித்து முடிக்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவைக்கு உத்தரவிற்கு தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை என்பதை செந்தில் பாலாஜியினுடைய தரப்பில் மூத்த வழக்கறிஞர் அரியமா சுந்தரம் வாதமாக முன்வைத்தார். இந்த விவகாரத்தை பொறுத்தளவில் அமலாக்கத்துறை பதிலளிப்பதற்கான ஒரு நோட்டீஸை அனுப்பி உச்சநீதிமன்றமானது தற்பொழுது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. வரும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் இந்த விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறையானது பதிலளிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை நீதிபதிகள் பிறப்பித்திருக்கிறார்கள். அதே சமயம் உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவிற்கு தடை விதிக்கக்கூடிய, அதாவது முதன்மை நீதிமன்றத்தினுடைய வழக்கு வழக்கிற்கு கால அவகாசம் என்பது நிர்ணயிக்க முடியாது, அதன் அடிப்படையில் உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவிற்கு தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்த செந்தில் பாலாஜியுடைய கோரிக்கை என்பது தற்பொழுது உச்சநீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டது கீழமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது அவ்வளவு விரைவாக தொடங்காது எனவும், ட்ரையல் தொடங்கும் பட்சத்தில் நாம் அது குறித்து கவலைப்பட வேண்டாம், தற்பொழுது விசாரணை என்பது கீழமை நீதிமன்றத்தில் இன்னும் தொடங்கப்படாத பட்சத்தில் அது குறித்து ஆலோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, முதலில் அமலாக்கத்துறை ஜாமீன் மனு மீதான ஒரு பதிலை வழங்கட்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலை தற்போது நீதிபதிகள் உத்தரவாக வழங்கியிருக்கிறார்கள். எனவே கீழமை நீதிமன்றத்தினுடைய அந்த குறுகிய கால விசாரணைக்கு தடை விதிப்பதற்கு உச்சநீதிமன்றமானது மறுப்பு தெரிவித்திருக்கிறது. வரும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் அமலாக்கத்துறையானது பதில் மனு தாக்கல் செய்து அதன் பிறகு வழக்கினுடைய விசாரணை என்பது எடுத்துக் கொள்ளப்படும் என்ற ஒரு உத்தரவையும் தற்போது உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி அபய் ஓகா அதிகாரப்பூர்வ உத்தரவாக பிறப்பித்துள்ளார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.